அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Madras Mafia Company இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரைட்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். எந்த ஒரு எஃப்ஐஆரும் தான் மேலே படாமல் வந்து ஒரு மாஃபியா கம்பெனியை வந்து ஆனந்த்ராஜ் அவர்கள் வந்து நடத்திட்டு வராரு. அதாவது வந்து அவர் எப்படி பண்ணுறேன்னா, இது ஒரு கம்பெனி மாதிரியாவே வந்து பண்ணிகிட்ருக்காரு. தனியாக வந்து போர்டு ஆஃபீஸர்ஸ்லாம் வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹெச்ஆர் டீமே வச்சுருக்காரு. அது எதுக்குன்னா கொலை பண்ணுறதுக்கு, இது மாதிரி வந்து கொள்ளை அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஹெச்ஆர் டீமே வச்சுருக்காரு. அது மூலமாக வந்து செலெக்ஷன் எடுப்பாங்க. அப்புறம் இவருக்கு தனியாக ரைட் ஹேண்டு, லெஃப்ட் ஹேண்டு, அது மட்டும் இல்லாமல் கொலை பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அப்புறம் சரண்டர் ஆகிறது ஜெயிலுக்கு போகிறதுக்கு இன்னொரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்டகரியில் வந்து ஆளுங்களை சேர்த்து எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த விஷயம் வந்து கோர்ட்டுக்கு வந்து தெரிய வர கோர்ட்டு என்ன பண்ணுன்னா வந்து தனியாக வந்து உத்தரவு பிதிக்குது. இது மாதிரி வந்து ஊரில் வந்து குற்றங்கள் கொலை அதிகமாகிடுச்சு, அதனால வந்து சீக்கிரமாக கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு வந்து கோர்ட்டே வந்து உத்தரவிடுது. போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா தனியாக ஒரு ஸ்பெஷல் டீம் அமைச்சு வந்து ஒரு அவரை வந்து எப்படியாவது வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அப்போ ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸரை வந்து நியமனம் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து பிளான் பண்ணுறாங்க எப்படி அவரை அழிக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கு என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து அவரோட ஹெச்ஆரை தூக்கணும், அதுக்கப்புறம் வந்து ரைட் ஹேண்டாக இருக்க அவரை வந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹெச்ஆரை வந்து என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. என்கவுண்டர் பண்ணதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் வருத்தமாகறாரு. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்டாக இருக்க இன்னொருத்தர் இருக்கார், அவரை வந்து எப்படியாவது வந்து தூக்கணும்னு சொல்லி போலீஸ் நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அவரை வந்து ஆனந்த்ராஜே வந்து கொண்டு வராரு. ஏன்னா வந்து அவரை வந்து ஆனந்த்ராஜை கொல்றதுக்காண்டி வராரு. சமயத்தில் வந்து ஆனந்த்ராஜ் வந்து தலைமறைவாக இருக்கார். தலைமறைவாக வந்து ஆந்திராவில் வந்து ஒரு பார்ட்டிக்காண்டி வந்து போகிறாரு. பார்ட்டியில் வந்து போலீஸ்காரங்க இவரை வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி வந்து இவரை பின்னாடியே வந்து சேஸ் பண்ணுறாங்க. சேஸ் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா வந்து அந்த அவர் போகிற வேன் வந்து வெடித்து செதறிது. இதனால வந்து அவர் இறந்துட்டான்னு சொல்லி போலீஸ்காரங்க வந்து டிக்ளேர் பண்ணிடுறாங்க. அதான் வந்து தெரிய வருது. அதில் போன ரெண்டு பேர் தான் வந்து ஆனந்த்ராஜோட ஆளுங்க. அதில் உண்மையாக இருந்தது ஆனந்த்ராஜ் கிடையாது வந்து தெரிய வருது. ஆனந்த்ராஜ் வந்து மாறு வேடம் போட்டு அந்த பப்பில் தான் இருந்துகிட்ருக்காரு. அவர் அங்கே பார்த்தா வந்து அங்கே இறுதி சடங்கு வந்து நடந்துட்டுருக்கும். அதில் வந்து ஆனந்த்ராஜ் வந்து மாறு வேடம் போட்டு வருவார். அங்கே பார்த்தா அவரோட பொண்டாட்டிங்க, அவரோட ஒப்பாட்டி, அவரோட கூட இருந்தவங்க யாருமே வந்து அவருக்காண்டி அழவே இல்லை. இதை பார்த்தோன்னே வந்து அவர் வந்து முடிவு பண்ணிட்டேன், நான் இந்த மாறு வேடத்தே வந்து இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.